குருபியோ நமக.
குருஜியோ நமக.
குருபியோ நமக.
நம்ம கர்மான்னு சொல்லுவோம், அதை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட்டிருக்கேன்.
நீங்கள் கேள்விப்பட்டீங்களா சார்?
ம் க கேள்விப்பட்டிருக்கேன் கர்மா.
கர்மா புண் புண்ணியம்னு சொல்கிறாங்க பாருங்க.
ஆமாம்
கர்மா புண்ணியம்.
ஆமாம்,
அதாவது புண்ணியம் நம்ம செஞ்சோம்னா கர்மால நமக்கு ஏதாவது இங்கே வந்ததுன்னா அந்த பலன் வந்து நமக்கு உக்கிரமாக இருக்கிற மாதிரி இருந்தால் கூட குறையும்.
போகிறேன்
இப்போது நம்ம கர்ம பலன் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நம்ம செய்கிற புண்ணியம் இருக்குது பாருங்க, அந்த புண்ணியம் வந்து அந்த கர்ம பலனோட உக்கிரத்தை வந்து குறைச்சிடும்.
ஐயா. ஆமாம் ஆமாம். ம் குறைச்சி.
இப்போது ஒரு பெரிய சன்னியாசி ஒருத்தர், உலக அறிஞ்ச சன்னியாசி, எல்லாருக்கும் தெரியுங்க.
ம் ம் ம்
அந்த சன்னியாசி வந்து ஜென்மாந்திரத்தில் வந்து நிறைய புண்ணியம் பண்ணியிருந்தாருங்க.
ம்
அவருக்கு வந்து என்ன ஆச்சுன்னா, அதாவது பலன், கர்ம பலன் என்ன ஆச்சு அவருக்கு, கர்ம பலன் என்ன ஆச்சு அவருக்கு, இது பாருங்க,
ம் ம் ம்
கர்ம பலன் என்ன ஆச்சு அவரு, காராக்கிரக வாசம் கிடைச்சிது. காராக்கிரக வாசம்னா என்ன தெரியுமா?
இது ஓஹோ.
ஜெயிலு சார். சன்னியாசியை ஜெயிலுக்கு ஒன்று வந்து போட்டாங்க சார்.
ம் ஏன்னா அவருடைய கர்ம பலன்.
உங்களுக்கு தெரியும், கர்ம பலன் வந்து அவரை காராக்கிரக வாசம் கொண்டு வந்தது.
ம்
ஆனால் அவர் வந்து செய்த புண்ணியம் பண்ணியிருக்கார் பாருங்க.
புண்ணியம் பண்ணியிருக்கார். ம்
அதனால் வந்து நீதிபதி வந்து அவருக்கு தண்டனை கிடையாது, இவர் மேலே தப்பு இல்லை, இந்த சன்னியாசியை ரிலீஸ் பண்ணுங்கன்னு ஒரு ஆர்டர் போட்டு அவரை ரிலீஸ் பண்ணிட்டார்.
ம் ம் ரிலீஸ் பண்ணுங்க சொல்லிட்டார். ம் ம்
ஆனால் கர்மா வந்து மோசமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, சில பேருக்கு புண்ணியம் செய்யலைன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப கஷ்டப்படுவான்.
ம் ம் வெளியே வர முடியாது, வெளியே வர முடியாது.
அதுக்கு ஒரு கதை சொல்கிறேன் பாருங்க.
ம்
ஒருத்தர் என்ன பண்ணாருங்க,
ம்
கர்ம பலன் பிரகாரம் குழந்தையிலேருந்தேங்க அவர் அவருக்கு எப்படின்னா அம்மா கிட்ட பால் குடிக்கிறதுலேருந்து இது பாருங்க, பாதி பால் தான் அவரால் குடிக்க முடியும், அதுக்கு மேலே பால் குடிக்க முடியாது, வாயிலேருந்து வெளியில் வந்துடும், வயிற்று அப்படி அந்த சாப்பிட்டது வெளியில் வந்துடும்.
ம் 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 ஆ ம் ம் வயிற்றுலேருந்து வெளியே வந்து வாமிட்டிங், வெளியே வாமிட்.
அது வந்து குழந்தையிலேருந்தே அவருக்கு தொட்டில் பழக்கம்னுவாங்களா, அது மாதிரி சுடுகாடு மட்டும் வருது அவருக்கு.
ம் சரி, ரைட்டு.
அவருக்கு என்ன பண்ணார், இந்த பால் குடித்தது வந்து கொட்டிடுது.
ம் ம்
எவ்வளவோ டாக்டரை பார்த்தாங்க, என்னவோ செஞ்சாங்க, எதுவுமே வேலைக்கு ஆகலை.
ம் ம்
என்ன ஆகுது, சாப்பிட்டா இப்போ வீட்டில் கொஞ்சம் வளர்ந்த பிறகு சாப்பிட்டாருன்னு வச்சுங்க, பாதி சாப்பாடு தான் சாப்பிட முடியும், மீதி ஏற்காது அவருக்கு, வயிற்று வலிக்கும், வாந்தி வரும்.
அது மாதிரி வாமிட் வாமிட். ம்
அவர் என்னன்னா ஃபுல்லாக சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுறாருங்க, அவரால் முடியலைங்க.
முடியாது.
என்ன பண்ணுறாரு, ஒரு அவருக்கு வந்து கர்ம வினை வந்து அவர் அந்த அளவுக்கு கொண்டு வந்துடுச்சு.
ம்
அவர் சாப்பாடு பாதி தான் அவருக்கு ஏற்கும்.
ம் ம்
இவர் என்ன பண்ணார், ஒரு தடவை என்ன பண்ணார், ஒரு கல்யாண வீட்டுக்கு போனாருங்க.
ம்
கல்யாண வீட்டில் வந்து முழுசாக சாப்பிட்லாம் இன்றைக்கி, என் நம்மளுக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கல்யாண வீட்டில் போய் நல்லா இலையை போட்டுன்னு நல்லா சாப்பிட்றாருங்க.
ம் அப்படின்னு போனார். ம் ம்
இலையை போடுறாங்க, எல்லாரும் சாப்பிட்றாங்க. இவர் பொல்லாத நேரம் அது பாருங்க, கம்பம் இருக்குது பாருங்க, இந்த கம்பம் தலையில் விழுந்துடுச்சு.
ஆ ஆ
சாப்பாடே சாப்பிட முடியல.
ம்
அதை பார்த்து நின்றார் அந்த கல்யாணம் நடத்துகிறவர்.
நடத்துகிறவர் பண்ணுறவர்.
அவனை சாப்பிடாத அனுப்பாதீங்க, அவனுக்கு சாப்பாடு திருப்பியும் வெடிச்சு போடுங்க, அது என்ன நடக்குதுன்னு உடனே அவனுக்கு சந்தோஷமாக போச்சு.
ம் ம்
என்னடா பண்ணுறது, என்ன கர்மா, என்ன விதி, என்ன பண்ணுது, நம்ம பார்க்கலாம், இன்றைக்கி ஃபுல் மீல்ஸ் இன்றைக்கி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வாழை இலையை போட்டு நல்லா சாப்பாடு சார், அருமையாக சாப்பாடு போட்டாங்க சார் அவங்களுக்கு.
ம் ஆ ஆ ஆ ம்
சாப்பாடு போட்டதை அந்த சாப்பாடை வந்து எடுத்து ரெண்டு வாய் சாப்பிட்டாருங்க.
ம் ஆ
சாப்பிட்ட உடனே என்னாச்சு, ஒரு தவளை குட்டி இருக்கு பாருங்க, அந்த தவளை குட்டி தவளை அது வந்து சாப்பாட்டில் விழுந்துடுச்சுங்க.
ஆ ஆ ஆ
சாப்பாட்டில் அந்த குட்டி தவளை விழுந்துடுச்சு.
தவளை ஊந்துச்சு.
இவன் என்ன பண்ணா, அந்த சா சாப்பாடு போது அதனால நீ ஃபுல் சாப்பாடு சாப்பிட்ணுன்ட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டு தவளையோடு சேர்த்து சாப்பிட்டான்.
தவளை தவளை என்ன பண்ணா? அடப்பாவி. ஆ ஃபுல் மீல் சாப்பிட்டான்.
ஆனால் ஃபுல் மீல்ஸ் சாப்பிட்டான். வயிற்றுல ஃபுல் மீல்ஸ் ஆயிடுச்சு.
இன்னைக்கு இன்னைக்கு வாமிட் வரல. இன்னைக்கு
இல்லை, ஏன்னா தவளையும் உள்ளே போயிடுச்சு.
தவளை உள்ள போயிட்டு.
தவளை தான் கர்மா கடவுள், தவளை தான் கர்மா கடவுள்.
ம் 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 கர்மா கடவுள். ஆ
அவன் த தவளையோட சாப்பிட்டான்.
ஆ
இந்த தவளை இப்போ வெளியில் வரணும்.
ஆ
அதுக்கு கர்மாத்துக்கு அது கடவுளாச்சு, அது கர்மா கடவுள் வெளியில் வரணும். அது கியான் கியான்னுது. நான் தான் கர்மா கடவுள் பேசுகிறேன், நீ வாயை தர, நான் வெளியில் வரணும்னுவான்.
ம்
பாவி, நீ வந்து என்னை இவ்வளோ நாளாக சாப்பாடே சாப்பிட விடாத பண்ண, நீ வயிற்றுலே இரு நீ அப்படின்னா.
நீ வெளி
இல்லை இல்லை, நீ வாயை தர, நான் வந்துடுறேன், நீ வந்து என்னை வந்து நினச்சி நீ வந்து வேண்டு தவம் செய்ய, நான் சொல்கிற மாதிரி நீ பிரார்த்தனை பண்ணு, உனக்கு நான் செய்கிறேன் அப்படின்னா. கண்டிப்பாக செய்வியான்னா, நான் என்ன சொல்கிறேனோ அதை மாதிரி பிரார்த்தனை பண்ணு, உனக்கு நான் செய்யறேன் அப்படின்னா.
ம்
சரி, நான் என்ன அப்படின்னா வாயை ஆன்னு அவன் திறந்த உடனே தவளை குட்டி வெளியில் வந்துடுச்சு.
வாய் திறந்து வெளியே வந்துருச்சு.
அப்போ வந்து நான் என்ன செய்யணும்னு கேட்குறான். தினம் நீ சாப்பிடும்போது அரை வயிறு தான் சாப்பிடணும், அரை வயிறு சாப்பிட்டு இந்த மந்திரத்தை சொல்லு அப்படின்றான்.
ம்
என்னது அரை வயிறு தான் சாப்பிடணும், சாப்பிட்டு மந்திரம் சொல்லி என்ன பிரயோஜனம் ஆகிடும்?
அது பிரயோஜனம் இல்லையே.
ஸோ அவன் தலையெழுத்து கர்மா வந்து அரை வயிறு தான் சாப்பிடணும்னு சொல்லிட்டு நம்மளால் கர்மாவை வந்து மிஞ்ச முடியாது, மீற முடியாது.
ம் மீற முடியாது.
ஆனால் உக்ரத்தை குறைக்கலாம்.
அதனுடைய பவரை பவரை குறைக்கலாம்.
அதனால் குறைக்கலாம். ஒரு சன்னியாசி என்ன பண்ணாருங்க, இதை கேளுங்க.
ம்
ஒரு சன்னியாசி என்ன பண்ணாரு, பகவான்கிட்ட வந்து ரொம்ப பிரார்த்தனை பண்ணுறாரு.
ம்
பிரார்த்தனை பண்ணிட்டு அன்னன்னைக்கு அவருக்கு புண்ணியம் சேருது.
ம்
என்ன பண்ணுறாரு, ஒரு நாள் ராத்திரி அவர் வந்து பூஜை பண்ணவே இல்லை.
ம்
தினம் பூஜை பண்ணுவார், அன்னைக்கு பூஜை பண்ணல.
அன்னைக்கு பண்ணல. ம்
அன்னைக்கு ராத்திரி என்ன பண்ணுறாரு, அழறாரு.
ம் நீ நான் பூஜை பண்ணலையே.
பகவானே பகவானே பூஜை பண்ணலையே, ஏன் நான் தப்பு பண்ணிட்டேனே, நான் தப்பு பண்ணிட்டேன்னும் போது சொல்கிறார்.
ம்
நம்ம இவர் கூட பா பாடியிருக்கார் பாருங்க, யானே போய் என் நெஞ்சம் போய் என் அன்பும் போய் ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமேன்னு இருக்காங்க பாரு.
ஏன் ஏன் ஆமாம் அன்பும் போய் எல்லாரும்.
அதை மாதிரி அழுதார் பாருங்க. அழுத உடனே பகவான் என்ன பண்ணாரு, அழுத உடனே பகவான் என்ன பண்ணாரு, வந்து இவருக்கு வந்து நூறு பங்கு புண்ணியம்னா நூறு பங்கு புண்ணியம்னா இன்னைக்கு இரநூறு பங்கு புண்ணியம் ஆகட்டும் அப்படின்ட்டு பகவான் வந்து அவருக்கு அருள் புரிஞ்சிட்டாரு.
ம் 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 அருள் புரிஞ்சுட்டார். சரி.
அடுத்த நாள் இவர் தூக்கத்திலேருந்து அவர் எழுப்பினாங்க.
ஆ
யார் எழுப்பினாங்கன்னு பார்த்தா சாத்தான் எழுப்பிச்சு.
ஆ
என்னை நீ யார், என்னை ஏன் எழுப்பினன்னும் போது நான் தான் சாத்தான்னாரு. சாத்தான் என்கிட்ட வரக்கூடாது, பகவான் தானே எனக்கு வரணும், சாத்தான் வருத நீ வரணும்னு இல்லை, நீ பாட்டுன்னு புண்ணியம் பண்ணணும்னு சொல்லிட்டு தூங்காமல் இருந்துட்டு நீ தூங்கிட்டு திருப்பி பகவானை கேட்குற, பகவான் உனக்கு இரநூறு மடங்கு புண்ணியம் கொடுக்குறாரு.
நீ ஏன் வந்த?
அதை மாதிரி உன் கர்மா வந்து உனக்கு வந்து கர்ம பலனில் வந்து புண்ணிய பலன் அதிகமாயிடுது, அதனால் நான் வந்து உன்னை எழுப்புறேன் அப்படின்னு சொன்னார்.
ம்
அதனால் கர்மாவை வந்து புண்ணியம் பண்ணோம்னா நம்ம அதனுடைய உக்கிரத்தை குறைக்க முடியும்.
குறைக்க முடியும்.
புரியுதுங்களா? நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.
ஹர ஹர மகா.